Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் ஒருத்தங்க மீன் வாங்கி இப்போ தான் கொண்டு கொடுத்தாங்க பார்த்துடுங்க. அவங்க சாளை மீன், இறால், வெள மீன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாங்கி கொண்டு கொடுத்தாங்க. இப்போ அதை அவங்க செப்ரேட் பண்ணி எடுக்காங்க பார்த்துடுங்க. இதை இனி ஒரே ஆள் க்ளீன் பண்ணால் எவ்வளோ நேரம் ஆகும் பார்த்தீங்களா? அதை வந்து அவங்களுக்கு வெயிட்டிங்கில் நிறைய டைம் இருக்கும். அதனால வெள மீன் எடுத்து ஆனந்த் கையில் கொடுத்தாச்சு. அவன் அதை வெட்டிடுவான். இவங்க ரெண்டு பேரும் ஒவ்வொரு சைஸ் மீனை க்ளீன் பண்ணி ஈஸியாக சீக்கிரமாக தந்துடுவாங்க நமக்கு. அதனால இவங்ககிட்ட போனோன்னா நமக்கு வெயிட்டிங் டைம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இல்லைன்னா இந்த 12 மணி 11 மணி டைமுக்கு நிறைய பேர் மீன் வெட்டதுக்கு வருவாங்க பார்த்துடுங்க, வாரவங்க. அப்போ நமக்கு கொஞ்சம் இதில் டைம் லேட் ஆக எல்லாம் சான்ஸ் இருக்குது. ஆனால் இவங்கள்ட்ட போனோன்னா சடபுட சடபுடன்னு மூணு பேரும் சேர்ந்தே நமக்கு வெட்டி தர ஆரம்பிச்சிருவாங்க. பாருங்கள், ஆனந்த் அங்கே வெள மீன் வெட்ட ஆரம்பிச்சாச்சு. இப்போ இவங்க அந்த இறாலை க்ளீன் பண்ணுறாங்கன்னா இந்த அண்ணா வந்து சாலையை க்ளீன் பண்ணி தந்துடுவாங்க. அவ்வளோ சீக்கிரமாக நமக்கு இந்த வேலை முடித்து தந்து விட்டுருவாங்க. வெயிட்டிங்கில் உள்ள டைம் எல்லாம் நமக்கு குறைவா இருக்கும். ஆத்திர அவசரத்துக்கு வீட்டுக்கு ஓடி போகணுன்னா ஓடி போயிடலாம். இந்த இறாலில் இந்த மேலே இருக்க அந்த தோடு மட்டும்தான் எடுத்து தருவாங்க. உள்ளே இருக்க அந்த நூல் போல் ஒரு குடல் அழுக்கு இருக்கும் பார்த்துடுங்க. அதை நம்ம தான் வீட்டில் கொண்டு வச்சு எடுக்கணும். சாளை மீனெல்லாம் செல் எடுத்து சிரவெடுத்து வாலை எடுத்து குடல் எடுத்து நல்லதாக கட் பண்ணி தந்துடுவாங்க. துண்டு போடணுன்னா துண்டு ரெண்டு அட்டு வெட்டி தருவேனே, இல்லை பொரிக்கணுன்னா அப்படியே வெட்டி நமக்கு தந்துருவேன் பார்த்துடுங்க. ஈஸியாக வேலை முடித்து கொண்டு போயிடலாம். இவங்களுமே அதுக்கிடையில் அங்கே பாருங்க, கீறுறதுக்குன்னு ஒரு மீன் வந்தாச்சு. அதையும் உடனே கையோட கீறி கொடுக்காங்க. ஏன்னா அது விற்கிறதுக்கு அங்கே யாராவது வெயிட்டிங்கில் இருப்பாங்க, பாதி வாங்க இல்லை முழு தலை வாங்குறதுக்குன்னு. அதுவுமே ஒரு நிமிஷத்தில் அவர் வெட்டி கொடுத்துருவார். பை the time எல்லா வேலையும் நடக்கும். அவங்களும் குடும்பமாக இந்த வேலையை செய்கிறது, குடும்பத்தில் தேவையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி வேலைகள் செய்ய ஒரு கட்டாயம். எல்லோரும் சேர்ந்து குடும்பமாக செய்தால் தான் குடும்பத்தையும் கொண்டு போக முடியும். அதனால் அவங்களும் ரொம்ப வருஷமாக இந்த வேலையை இங்கே மண்டே மார்க்கெட்டில் செய்துட்ருக்காங்க. நீங்களும் இது மாதிரி மண்டே மார்க்கெட்டு வந்தீங்க மீன் வெட்டணுன்னா அந்த அக்கா கையில் கொடுக்கலாம். அவங்க ஈஸியாக நமக்குள்ள சின்ன மீனெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து தந்துருவேன். பெரிய மீனுன்னாலுமே அவங்க கட் பண்ணி தருவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஒருக்கா. ஏன்னா நமக்கு எல்லாருக்கும் எல்லா சூழ்நிலையும் தெரியும். எல்லாருக்கும் என்றைக்கும் ஒரு மாதிரியுமா இருக்காது சூழ்நிலைகள். அதனால நமக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து பாருங்கள். நல்லா தான் வெட்டி தருவாங்க. ரீசனபிளாக தான் காசும் வாங்குவாங்க. ஒரு வெள மீனெல்லாம் வெட்ட 20 ரூபா, 25 ரூபா, ரெண்டெண்ணம் சேர்த்து கொடுத்தோம் மூணெண்ணம் சேர்த்து கொடுத்தோன்னா எல்லாம் லாபம் தான் பார்த்துடுங்க. கம்மியாக தான் வாங்குவாங்க. கூடுதலாக ஒரு மீனுக்கு 20, சின்ன மீனெல்லாம் மூணு மீன் சேர்த்து வெட்டி தந்தாலே 30 ரூபா தான் வாங்குவாங்க பார்த்துடுங்க. இந்த கிளாத்தியெல்லாம் உரிக்க நாலஞ்சு கிளாத்தி சேர்த்து தான் 30 ரூபா 40 ரூபா அந்த மாதிரி வாங்குவேன்னா.
நமக்கு ஈஸியாக இருக்கும். வீட்டுக்கு கொண்டு போனோன்னா ஈஸியாக நம்ம இந்த வேலையெல்லாம் மற்ற வேலையெல்லாம் செய்ய வசதியாக இருக்கும். இப்போ எங்கள் பிள்ளைகளெல்லாம் மீன் வெட்டணும், நம்ம தான் வெட்டி கொடுக்கணும். அந்த காலத்து ஆளுக தான் வெட்டுறதுக்கு இப்போவும் ட்ரை பண்ணுறோம். மற்ற மாதிரி பிள்ளைகளெல்லாம் இப்போ மீனில் கை போட்டு வெட்டுறது அதுகளுக்கு நேரமும் கிடையாது. அதனால் இந்த மாதிரி கொண்டு கொடுத்து ஈஸியாக வெட்டி வாங்கிடலாம் பார்த்துருங்க. இங்கே பாருங்கள், இது ஒரு நிமிஷத்தில் அவருக்கு கீறி பிளந்து எடுத்தாச்சு. நமக்குமே அங்கே மீன் க்ளீன் ஆகி ரெடி ஆகிட்டு இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.